வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நீங்கள் எவ்வளவு வழிபட்டும் இன்னும் நீங்கள் வேண்டிய வரங்கள் உங்களுக்கு கிடைக்காம இருக்கா, உங்களோட தேவைகள் நிறைவேறாமல் இருக்கா? அப்போது கடவுள்கிட்ட வேண்டுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டிய வரங்கள் உங்கள் தேவைகளானது நிறைவேறும். அதை பற்றி முழுமையாக இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாதாரண மனுஷங்கள்லேருந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது கடவுள்கிட்ட தான் வந்து போய் நிற்பாங்க. அப்படி கடவுள்கிட்ட வேண்டியும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கல, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிரச்சனையை வந்து நிறைவேறாமல் இருந்துகிட்ருக்குன்னா, அப்போது நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டியும் உங்களுக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக அதுக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய திதிக்கான பலன்கள் வந்து உங்களுக்கு திதி தேவதை வந்து சரியான உங்களுக்கு பலனை தராமல் போகிறது தான் வந்து காரணமாகும். நம்ம கடவுள்கிட்ட வந்து அவ்வளோ வழிபடுறோம், அவ்வளோ பரிகாரங்கள் செய்கிறோம், நம்மளோட வாழ்க்கையில் இன்னும் நல்லது நடக்கலை, எனக்கான குழந்தை வரமோ, எனக்கு எனக்கான திருமண பாக்கியமோ, இல்லை எனக்கான நல்ல வேலையோ, என் குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எல்லாம் சரியான வேண்டும், ஆனால் எனக்கு வந்து அது நடக்க மாட்டேங்குது, நிறைவேறவே மாட்டேங்குது, நான் இன்னும் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் தெரிலன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். திதி தேவதைகளோட அருள் இருந்தால் தான் நமக்கு வந்து எல்லா நல்லதும் வந்து நடக்கும். நம்ம கடவுள்கிட்ட வேண்டுறதுக்கு முன்னாடி திதி தேவதைக்கிட்ட கண்டிப்பாக வந்து வேண்டிக்கணும். அப்பொழுது தான் நமக்கான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நடக்கும். இவங்களோட வேலை இந்த திதி தேவதைகளானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த, அதாவது நம்ம பிறந்திருக்கோம் இல்லைங்களா, நம்ம எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய ராசி மற்றும் அதுக்கப்புறம் நம்மளுடைய நட்சத்திரம் மட்டும்தான் தே தெரியும். ஆனால் எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் பிறந்த திதி என்னன்றதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். பொதுவாக திதி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையிலேருந்து, அதாவது அமாவாசைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அந்த வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறைன்னு சொல்லிட்டு பதினஞ்சு பதினாலாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் வளர்ப்பிறையில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த திதியில் வந்து பிறந்திருக்கீங்களோ அந்த திதிக்குரிய தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபடுங்க. நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே இந்த திதி தேவதையோட பெயரை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வரங்கள் எதுனாலும் உங்களோட தேவை எதுனாலுமே கண்டிப்பாக வந்து நடக்கும். இப்போது வளர்ப்பிறையில் பிறந்தவங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு திதி உங்களை இருக்கக்கூடிய மொத்தம் வந்து ஒரு பதினஞ்சு திதி வந்து இருந்திருக்கு வளர்ப்பிறையில். ஸோ அதில் நீங்கள் வந்து என்ன தெய்வத்தை வணங்கணுன்றதை உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து பிரதமை திதியில் வந்து பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா குபேரன் மற்றும் பிரம்மாவை வந்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே இவங்களுடைய ரெண்டு பேரை சொல்லிவிட்டு நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வ தெய்வங்கள் யார்கிட்ட வேணாலும் வந்து வேண்டிக்கலாம். பிரதமலை பிரதமையில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா குபேரன் மற்றும் பிரம்மா வந்து அவங்களுடைய திதி தேவதையாக வந்து இருக்காங்க. அடுத்தது துதியை அந்த திதியில் வந்து பிறந்தவங்க பிரம்மாவை வந்து வணங்கணும். திரிதை திதியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா சிவன் மற்றும் கௌரி மாதாவை வந்து வணங்க வேண்டும். சதுர்த்தி திதியில் வந்து பிறந்தவங்க யமபெருமான் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை நீங்கள் வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நல்லது நடக்கிறதுக்காக நீங்கள் வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாமே நீங்கள் நல்லது நடக்கும். பஞ்சமி திதியில் வந்து பிறந்தவங்க திரிபுர சுந்தரியை வந்து வணங்க வேண்டும். சஷ்டி திதியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயை வந்து வணங்க வேண்டும். சப்தமியில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷி மற்றும் இந்திரனை வந்து வணங்க வேண்டும். அஷ்டமியில் வந்து பிறந்தவங்க காலபைரவரை வந்து வணங்க வேண்டும். நவமி திதியில் வந்து பிறந்தவங்க சரஸ்வதியை வணங்க வேண்டும். தசமியில் பிறந்தவங்க வீரபத்திரர் மற்றும் தர்மராஜனை வந்து வணங்க வேண்டும். ஏகாதசியில் பிறந்தவங்க மகாருத்ரன் மற்றும் மகாவிஷ்ணுவை வந்து வணங்க வேண்டும். துவாதசி தி திதியில் வந்து பிறந்தவங்க மகாவிஷ்ணுவை வந்து வணங்க வேண்டும். திரியோதசியில் வந்து பிறந்தவங்க மன்மதரை வந்து வணங்க வேண்டும். சதுர்த்தசியில் வந்து பிறந்தவங்க காளியை வந்து வணங்க வேண்டும். பௌர்ணமி திதியில் வந்து பிறந்தவங்க லலிதாம்பிகையை வந்து வணங்க வேண்டும். இது வந்து வளர்பிறைக்கு முடிஞ்சிச்சு. இப்போ தேய்பிறையில் அடுத்த பதினஞ்சு நாள் வரக்கூடிய தேய்பிறை திதியில் வந்து பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரதமை வந்து துர்கா துர்கா தேவியை வந்து வணங்க வேண்டும். துவாதிதியை அந்த திதியில் வந்து பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அக்னியை வந்து வணங்க வேண்டும். சதுர்த்தியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா யமன் மற்றும் விநாயகர் பெருமானை வந்து வணங்க வேண்டும். பஞ்சமி திதியில் பிறந்தவங்க நாகதேவதையை வந்து வணங்க வேண்டும். சஷ்டியில் பிறந்தவங்க முருகரை வந்து வணங்க வேண்டும். சப்தமி வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானை வந்து வணங்க வேண்டும். அஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா மகாருத்ரன் மற்றும் பைரவர். நவமி வந்து சரஸ்வதி. தசமி வந்து யம பெருமானை வந்து வணங்க வேண்டும். ஏகாதசி வந்து மகாருத்ரன் மற்றும் மகாவிஷ்ணுவை வந்து வணங்க வேண்டும். துவாதசி வந்து சுக்கிரனை வந்து வணங்க வேண்டும். திரியோதசி வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவானை வந்து வணங்க வேண்டும். சதுர்த்தசி வந்து பார்த்திங்கன்னா ருத்ரர் வந்து நீங்கள் வந்து வணங்க வேண்டும். அமாவாசையில் பிறந்தவங்க பித்ருக்கள் மற்றும் காளியை வந்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தேவைகளை எது இருந்தாலும் நிறைவேறும்.